பகற்பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருஅருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருசர் புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருஅருளை தருவாயே அருணகிரி பெருமாளே. முருகாசரணம்.
சித்தர் சட்சமய பிரமத்தர் நற்கடவுள் பிரதேட்டை பற்பலவாக.
கவடுத்த சித்த சஜமய பிரமத நகடவுள் பிரதேட்டை பற்பலவாக.
கருடே பெயர் குறித்து உருவர்கமீட்டிட கருவில் புகழ் பகுத்து உழல்வானே.
கருதி பெயர் குறித்து உருவ கவிட்டிட கருவே புக பகுத்து உழல்வானே.
சவடிகிழச்சினைக்கு இருகை சரிக்கும் மிக சர பழிகன பொருள் தேடி.
கபலி கிடச்சினைக்கு இருக்கை சரிக்கும் மிக்க சர்வமணிகன பொருள் தேடி.
சகல தூற்றிப்பட்டு அயல்பட்டு நிற்கும் நிச்சரண பிரசித்தி சற்றுணராரோ.
சகல துவத்தை பட்டு அயல்பட்டு நிற்கும் நிசரண பிரசித்தி சற்றுணராதோ. குவயட்டுமட்டு நட்டுவரே கணத்தினை குமர கலகி விக்ரமதூரம்.
உடலை உயர்த்தி உடலை தரித்து குவடும் அற்புத கவலை உணர்த்தி குவலை நிற்பவர்கான தொழுத துமத்த பொற்றுரி செய்திடும் தனி சுருதி தமிழ் கவி வெறுமானே படி கணக்கினை இருகை கரிக்கும் நிகர பணிக்கென பொருள் வேடி சகல நிர்ஜரண பிரசித்தி சத்துணர தோ தனி பெருமாளே.
தனனத்த தத்தன தனனத்த தத்தன தனதான. கவடுற்ற சித்தர் சமய பிரமத்தர் நல் கட கடவுட்பிரதிச்சய திஷ்டைவர் பலவாக கருது பெயர் கூறி துவர் துருவர்க்கமிட்டீடர் கருவிற்புக புகு துழல்வானேன். சவடி கிளர்ச்சினை கிரிகச் செய்திக்குமி கச கசரப்பளிக்கென பொருள் தேடி சகலத்து முற்றைபட்டயல் வட்டு நிற்குனின் சரண பிரசித்தி சித்திசர் உணராரோ. குவடற்றி மற்றுநல் துவரிக்க நத்தினை குருமுற குமுறக்கலக்கி விக்ரமசூரன் குடலை புயத்திலே துழலை தரித்திரு துதிரத்தினிற்குழி திழு தெழுவேலா. சுவருற்ற அற்புத கவலை பூணத்தினீர் ருவலை சிமித்து நீர் பவனான தொழுதத்து முத்தவோர் பரிசை பரிச்சை செருத்தனி சுரிதித்த மிக்கவி பெருமாளே. தொழுதத்து முத்த பொருள் புரிசை செருத்தனி சுருதித்த மிக்கவி பெருமாளே.
மறுமல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளினாயடியன் அலையாமல் இரு நல்லவாகுமுனது அடிபேணா இனவல்லமான மனதருளாயோ. கருநெல்லி மேனியரி மருகோனே கணவல்லியார் கணவ முருகேசா திருவள்ளிதாயமதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. இரு நல்லவாகுமுனது அடிபேண இனவல்ல மானமன அருளாயோ. திருவல்லிதாயமதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே.
குமர குருபர முருக சரவண குக சண்முகர்கரி பிரகான குழக சிவசுத சிவைய நமவென குரவனருள் குருமணியே என்ற முத இமயவர் திமிர்த்தமிடுகடல தன அனுதின முனையோதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடும பயமிடு குரல் அறியாயோ. திமிர எழுகடல் உலக முறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியியல் விழ உயிர் திரை கொடமற் பொருள் மயில் வீராம் நமனை உயிர் கொழு மழலினை கழல் நதி கொல் சடையினர் குருநாதாம் நளின குருமலை மருவி அமர்தரு நவிலுமறை புகழ் பெருமாளே. முருகாச்சரணம்.
தத்தன தனதான தனனத்த தத்தன தனனத்த தத்தன தனனத்த தத்தன தனதான. கவடுற்ற சித்தர் சட் சமய பிரமத்த நற்கடவுட் பிரதிஷ்டை பற்பழவாக கருதி பெயர் குறி துருவர்க்க மெட்டிட்டர் கருவி புக பகுத்துழல்வானேன். சவடி கீழச்சீனை கிரிகை சரிக்கும் மிக்க சரப்பழிக்கென பொருள் தேடி சகலத்து மூற்றை பட்டயல் பட்டு நிற்கோனின் சரண பிரசித்தி சற்றுணராரோ.
குவடட்டு மட்டட்டு உவரி கணத்தினை குமுறு கலக்கி விக்கிரமசூரன் குடலை பூயத்திலிட்டுடலை தரித்தூரு துதிர் துதிரத்தீநீர் கோழி தெழும் வேளாம். சுவடோற்ற அற்புத கவலை பூணத்தினீர் உவளை சீமிழ்த்து நிற்பவளான தொழுதத்து முத்த பொற்புரி சேருத்தரிணி சுருத தமிழ் கவி பெருமாளே. தொழுதத்து முத்த பொற்புருசை சேருத்த நீ சுருதி தமிழ் கவி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு.
கவடுட்ட சித்த சமயப்பிரமத்தனர் கடவு பிரதிஷ்ப திஷ்ட பற்பளவாக கடலுற்ற சித்த சமப்பிரமத்தனர் கடவுப்ர திஷ்ட பற்பளவாக கருதிப்பயற்கூறி துருவர்க்க மிரட்டே கருவிற்கு கப்பகு துழல்வேனேன் கருதி பெயர் வேனே. சவடி லட்சினை கிரிகைச் சேதைக்கு மீ கசரப்பளிக்கென பொருள் தேடி சகலத்து முற்றை செயல்பட்டு நிற்குனின் சரணப்ப சித்தனர் உணராரோ. கூடட்டு மட்டுநட் உவரிக்கணத்தினை குமுறுக்களக்கேவி ரமசூரன் குடலை புயத்தின் உடலை எரித்து ஒரு தீத்திரத்தினிற் குளித்தெழும் தெழும்பேலா. சுவடொட்டு அற்புத கவலை போனத்தேனி உருவ வளத்தமிழ் இத்தமிழ் முருகா பவனான சுடுதத்து முத்தபர் புருசை சேரு திருத்தணி சருதித்த மகிழ்விக்க பெருமாளே. மன்னிக்கவும், மீண்டும் ஒரு முறை பாடுறேன். கவடுற்று சித்த சமயற்பர் மத்தனர் கடப்பற்ற திஷ்டைப்பர் பலவாக கருதி பெயர் கூறி துருவர்க்க மிரட்ட கருவீர் புகப்பாக்கு உழல்வேனேன். சவடி லட்சினை கிரிகை சரி கேமி கசரப்பணிக்க.
தத்தன தனதத்த தத்தன தனதத்த தத்தன தன தானே.
கவடுற்ற சித்தர் சட் சமயப்பிரமத்தர் நற் கடவுட்பிரதிஷ்டை பற்பளவாக. கவடுற்ற சித்தர் சட் சமயப்பிரமத்தர் நற் கவுடப்பிரதிஷ்டை பற்பளவாக. கருதி பேரு கூறி துருவர்க்கமிட்டிடர் கருவிற்புக புகு துழல்வானே. கருதி பேரு கூறி துருவர்க்கமிட்டிடர் கருவிற்புக புகு துழல்வானே. சவடிக்கு லட்சினை கிருகைச்சரி கூமி கசரப்பளிக்கென பொருள் தேடி. சவடிக்கு லட்சினை கிருகைச்சரி கூமி கசரப்பளிக்கென பொருள் தேடி. சகலத்து முற்றைபட் அயல்பட்டு நிற்கூனின் சரணப்பிரசித்தர் சர் உணராரோ. சகலத்து முற்றைபட் அயல்பட்டு நிற்கூனின் சரணப்பிரசித்தர் சர் உணராரோ. குவடட்டு மட்டு நட் உவரிக்கணத்தினை குமரக்கலக்கிவி ரமசூரன். குவடட்டு மட்டுநட் உவரிக்கணத்தினை குமரக்கலக்கி வீரமசூரன். குமரக்கலக்கி விக்ரமசூரன். குடலை பூயத்திலிட் உடலை தரித்தூரு துதிரத்தினிற்கோழி தெழும்பேலா. குடலை பூயத்திலிட் உடலை தரித்தூரு உதிரத்தினிற்கோழி தெழும்பேலா. சுவடுற்ற அற்புத கவலை பூணத்தீனிர் உழைச்சி மிர்த்தூணிர் பவல் நான. சுவடுற்ற அற்புத கவலை பூணத்தீனிர் உவளச்சி மிர்த்தூணிர் பவல் நான. தொழுதத்து முத்த பொர் புரசைச்சருத்தினி சுருதித்தமிழ் கவி பெருமாளே. தொழுதத்து முத்த பொர் புரசைச்சதர் புச புரசைச்ச புரஸ் புரசைச்சருத்தனி சுருதித்தமிழ் கவி பெருமாளே. தொழுதத்து முத்த பொர் புரசைச்சருத்தனி சுருதித்தமிழ் கவி பெருமாளே. சுருதித்தமிழ் கவி பெருமாளே. சுருதித்தமிழ் கவி பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
ஆ ஆ. முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எழுதிகள் புவன நொடியலவதனில் இயல் பெறமயிலில் வருவோனே. இமையவர் பரவி அடிதொழவுன மடி உறவிடுவது ஒரு வேளா. பழுதிய தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணிய மட மகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். மொழுகிய புனலில் இனமணி தரல முருகிட பவல மிகவாரி. முறையோடு குறவர் மட மகள் சோரியும் முதுமலை அழகா குருநாதா. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிப்பவர் இதயம் முருகோவே. பருவரை துணிய ஒரு கனை தெரிவ பல மலை உடைய பெருமாளே. வலுதியர் தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மட மகள் பசலை மையல் கொடு தளர்வது அழகோதான். பல மலை உடைய பெருமாளே. முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.